அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கேக் ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு ஓவன் நல்லா எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு முட்டையை உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இதோட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம்.
இதோட ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது பொடி பண்ண சுகர் ஒரு அரை கப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த விஸ்க் வச்சு நம்ம நல்லா இதை கலந்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப்பு பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம், மில்க் பவுட்ரு. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப்பு மைதா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து கலந்துக்கலாம். அரை கப்பு மைதா, அரை கப்பு சுகர், ஒரு முட்டை, இதுதான் அளவு. நீங்கள் ஒரு கப்பு சேர்க்கறதுனா இருந்தால் ரெண்டு ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக வரும். நல்லா கலந்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் விஸ்கிலேருந்து எடுத்துடலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம், இல்லாட்டி பிசு பிசுன்னு ஒட்டிக்கும். இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி சூடான எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு எல்லாத்தையும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்க கூட சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகளெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.